பாருங்கள், நைட்டு மணி எட்டே முக்கால் மேலே ஆயிடுச்சு. சித்தப்பாக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைன்னு ஃபோன் வந்துச்சுங்களா, அதனால் எல்லோரும் போயிருக்காங்க பார்க்குறதுக்கு. ஹஸ்பண்ட் வந்து ஹாஸ்பிட்டல் கூப்பிட்டு போயிட்டாங்க. சித்திங்க அங்கே கதை பேசுகிறாங்கன்னு நினைக்கிறேன் இன்னொரு சித்தி வீட்டில். அதாவது என் ரெண்டாவது மாமியார் மூணாவது மாமியார் வீட்டில் இருக்காங்க. சின்ன மாமியாருக்கு அவருடைய ஹஸ்பண்டுக்கு தான் உடம்பு முடியல, அவங்க தான் போயிருக்காங்க ஹாஸ்பிட்டலுக்கு. இது காலையில் வச்ச முட்டைக்கறி, அதை லைட்டாக கொஞ்சமாக சூடு பண்ணுறேன். இதை வந்து கொஞ்சம் பால், பசும்பால், இட்லி இருந்துச்சுங்களா, அது கொஞ்சம் சூடு பண்ணி பசங்களுக்கு கொடுத்தாச்சு. இங்கே நல்லா தணுப்பாக இருக்கா, அதனால் ஒன்றும் கூடி நமக்கு சூடு பண்ணி பசங்களுக்கு கொடுத்தாச்சு. எங்கள் வீட்டு சுவிட்ச் போடுங்க, போட்டுட்டேன்னா அதுதான் நம்ம வீட்டோட கிச்சன். வாங்க என்னெல்லாம் இருக்குன்னு காட்டுறேன். எங்கள் காலையில் சின்ன மாமியார் கொடுத்து விட்ட சாம்பார் இது. மதியம் செஞ்ச வெண்டைக்காய் புளி இது அப்படியே இருக்குது. சூடு பண்ணி தான் வச்சுருக்காங்க சித்தி சாப்பிட்றதுக்கு. இது வந்துட்டு இந்த முதிரால அது அடியில் பார்த்தீங்கன்னா சாப்பாடு. இது பொன்னியரி, இங்கத்தி பொன்னியரி. ஆனால் இதுவே குண்டாக தான் இருக்குது, பாப்பாவுக்கு கொடுக்குறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. சுடு தண்ணி கொஞ்சம் சூடாக இருக்குது, அப்படி இது பண்ணி முடிக்கலாம். இது வந்துட்டு சுக்கு வெல்லம், இதை தூக்கி இதை மூடி வச்சுருக்காங்க சித்தி, அதனால் நம்ம அப்படியே வைப்போம். இதை நேற்று வச்ச உப்பேரி உருளைக்கிழங்கு பொரியல். இதை மதியம் பாப்பாவுக்கு வச்ச கே இது க பருப்பில் அது கொஞ்சோண்டு கேரட்டும் உருளைக்கிழங்கு போட்டு பா வச்சுருந்தாங்க, அதை வச்சுருக்காங்க. அவ்வளோதான். இதுதான் நைட்டுக்கு. ஒம்பது மணி ராஜா ராணி வண்டி போகுது. எங்கள் உண்மையிலே நல்லாயிருக்கும். அது என்னென்னா மலைக்கு அடிவாரத்தில் தான் நம்ம வீடு இருக்குது. ஸோ ட்ரெயின் போகுதுன்னா எத்தனை மணிக்கு எந்த ட்ரெயின் போகும், எது கடைசி ட்ரெயின் எல்லாமே தெரியும் நமக்கு.
சவுண்டு இதில் கேட்டுச்சா நான் தெரியல. நான் சவுண்டு கேட்கணுன்னு தான் பண்ணேன், வெயிட் பண்ணேன். பட் தெரியல கேட்டுச்சா இல்லையான்னுட்டு உங்களுக்கு. ஆப்பம் சுடணும். அடுத்தது டின்னருக்கு. இது எதுக்குன்னு பார்க்குறீங்களா? எங்கள் மூத்தார் கொஞ்சோண்டு சூடு பண்ணி கொடு, ஒரு ரெண்டு சாப்பிட்டுட்டு போகிறேன்னு சொல்லியிருக்காரு. அதனால் இது சூடு பண்ணி கொடுக்குறேன் அவருக்கு. அடுத்தது ஆப்பம் தான் சுடுவேன். மணி ஒம்பது மணி ஒம்போதரைக்கு தான் இங்கே எல்லோரும் சாப்பிடுவாங்க. ட்ரெயின் இன்னும் மூவ் ஆனல தான் இருக்குது. ஒரே இருட்டாக இருக்குங்களா ராத்திரியில், அதான் அப்படி இருக்குது. எங்கெல்லாம் பாருங்கள், அங்கங்கே ஒரு வெளிச்சம் தெரியுதுங்களா? கிராமம் இல்லையா, அங்கங்கே ஒரு வீடு இருக்கும், பக்கத்தில் பக்கத்தில் இல்லை, இதனால் அப்படி தெரியும்.